அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொன்பதாம் தேதி ஜெர்மனி மெய்யியலாளர் சிந்தனையாளர் கோட்லீப் ஃபிஸ்டா அவருடைய பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியைச் சேர்ந்த மெய்யியலாளரும் ஜெர்மன் ஐடியலிசத்தை தோற்றுவித்தவர்களில் ஒருவருமான ஜோஹன் கோட்லீப் ஃபிஸ்டா அவருடைய பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியின் பவுட்சன் பகுதியில் ஏழ்மையான நெசவாளர் குடும்பத்தில் வீவர்ஸ் ஃபேமிலியாக பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறார். ஆரம்ப கல்வியை தந்தையிடமே கற்றுக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொம்போது இன்னைக்கு. சிறு வயதிலேயே அறிவுக்கூர்மை மிக்க மற்றும் அபார நினைவாற்றல் படைத்தவராக திகழ்ந்தார். முழு படிப்பு செலவையும் நிலப்பிரபு ஒருவர் ஏற்றுக்கொண்டதால் பிரபலமான பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அங்கு இவர் பெற்ற கல்விதான் சுய சிந்தனைக்கும் சுய பரிசோதனைக்கும் வழிகோலியது. இது பின்னாளில் அவரது தத்துவ கோட்பாடுகள் எழுத்துலகில் பிரதிபலித்தன. ஜேனா இறையியல் கல்லூரியில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சேர்ந்தார். நிதியுதவி அளித்த நிலப்பிரபு இறந்ததால் கல்லூரி படிப்பை தொடர முடியவில்லை. சூரிச்சில் சில ஆண்டுகள் மாணவர்களுக்கு டியூசன் எடுத்தார். மெய்யியலாளர் இமானுவேல் கண்ட் பற்றி ஒரு மாணவர் சந்தேகம் எழுப்ப அவரது படைப்புகளை தேடி படிக்க தொடங்கினார். அது இவரது வாழ்வில் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. கான்டியன் தத்துவங்கள் இவருக்குள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. அவரது கவனத்துக்கு அவரது கவனத்தை ஈர்க்க திட்டமிட்டார். தீவிரமாக முயன்று ஒரு நூலை எழுதி பெயர் குறிப்பிடாமல் வெளியிட்டார். பலரும் இது இமானுவேல் கண்ட் எழுதிய புத்தகம் என்று தவறாக நினைத்தனர். இந்த புத்தகத்தால் பெரிதும் கவரப்பட்ட கண்ட் இதை எழுதியது யார் என்பதை வெளியிட்டதோடு அதில் அடங்கியுள்ள விஷயங்களையும் அதன் ஆசிரியரையும் வெகுவாக புகழ்ந்தார். தத்துவ உலகில் மற்றும் ஒரு புதிய நட்சத்திரமாக ஃபிஸ்டா புகழப்பெற்றார் புகழப்பட்டார். அங்கிருந்து லெய்ப்சிக் நகருக்கு வந்தார். ஜேனா பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். அபாரமான சிந்தனை திறனும் பேரார்வமும் கொண்ட இவர் பேரார்வம் கொண்ட இவர் தான் ஆராய்ந்து கண்டறிந்த ஆழ்நிலை கருத்தியல் கோட்பாட்டை விளக்கினார். மிகச்சிறந்த பேராசிரியர் என்று புகழ் பெற்றார். பெரும்பகுதி நேரத்துக்கு நேரத்தை எழுத்து பணிக்காகவே செலவிட்டார். தொடர்ந்து பல படைப்புகளை வெளியிட்டார். இவரது படைப்புகளில் நாத்திகவாதம் வெளிப்படுவதாகவும் எழுத்து நடை கடினமாக இருப்பதாகவும் கருத்துக்கள் எழுந்தன. இவரோ தன் படைப்புகள் வெளிப்படையானவை என்றும் பாரபட்சம் இல்லாமல் படித்தால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று வாதிட்டார்.
மனிதன் சுதந்திரமாக சுயசார்புடன் வாழ வேண்டும், பெண்களுக்கு குடியுரிமை, சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே சொல்லியிருக்கிறாரப்பா. ம். தந்தை கணவனின் அதிகாரத்திலிருந்து அவர்கள் முற்றிலுமாக விடுபட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அப்பா மற்றும் புருஷனோட அதிகாரத்தில் பவர்ல இருந்தும் அவங்க வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி சொல்றார். கவனிப்பு முக்கியமான விஷயம். பெர்லின் உட்பட பல நகரங்களிலும் ஏராளமான கூட்டங்களில் உரையாற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாம் ஆண்டு பெர்லின் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட போது அதன் முதல்வராகவும் முதல் தத்துவியல் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். ஜெர்மனியின் மெய்யியல் கருத்துக்களில் புதிய கோட்பாடுகளுக்கு வித்திட்டவர்களில் ஒருவரும் ஒருவராகவும் இவர் புகழப்பட்டார். பிரக்ஞை அப்படின்னா செல்ஃப் கான்சியஸ், ஒரு பிரக்ஞை வேண்டாமா, ஒரு சுய உணர்வு வேண்டாமா, செல்ஃப் கான்சியஸ் வேண்டாமா, அதை வந்து தமிழில் பிரக்ஞை பற்றிய நுட்பமான கருத்துக்களுக்காக பெரிதும் மதிக்கப்பட்டார். மனிதகுல உயர்வுக்காக எழுத்துப்பணி வாயிலாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பிஸ்டா ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் இறந்துறாரப்பா. முக்கியமான ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆளுமை, ஆளுன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஆளுமை. அதான் அவரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்தவரை பற்றி தேடி கண்டுபிடிச்சி இந்த அம்மா எழுதியிருக்காங்க, ராஜலட்சுமி சிவலிங்கம். இந்த நூலை அவங்க தான் எழுதினாங்க இந்து தமிழில் இருக்கும்போது. ஜெர்மனி மெய்யியலாளர், சிந்தனையாளர் கோட்லீஃப் ஃபிஸ்டா. ஃபிஸ்டாக்கு முன்னாடி அக்கன்னா வரும், ஃபிஸ்டா, கோட்லீஃப் ஃபிஸ்டா அவருடைய பிறந்த தினம் என்று அவரை பற்றி நம்ம முழுசாக இன்னைக்கு பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். அவருடைய சாதனைகள், போராட்டங்கள், அதை பற்றி முழுசாக பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.